பார்த்தீங்களா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் எப்போ இன்டர்வியூ வரும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ அவங்க பார்க்கலாம். பழனி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக தபால் நிலையத்துலேருந்து பார்த்தீங்களா மூட்டை மூட்டையாக வந்து பார்த்தீங்களா விண்ணப்பம் வந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 296 வேகன்சிக்கு 1 லட்சம் விண்ணப்பம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 1 லட்சம் விண்ணப்பம் வந்திருக்கும் போது அதை எப்படி ப்ராசஸ் பண்ணி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வைப்பாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா முருகன் அறுபடை வீடான பழனி கோயிலில் வந்து பார்த்தீங்களா இளநிலை உதவியாளர், சீட்டு விற்பனையாளர், சத்திரங்காப்பாளர், சுகாதார மேஸ்திரி என 296 பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகிடுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா tamil எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், 10th degree இந்த மாதிரி வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது 296 வேகன்சிக்கு 1 லட்சம் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்களா வந்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் வேலை வந்து பார்த்தீங்களா 296 பேர். அப்போது 1 லட்சம் விண்ணப்பம் வந்துக்கும் போது அது எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். விண்ணப்ப மனுக்கள் மூட்டை மூட்டையாக தேவஸ்தான அலுவலகத்தில் குவிக்க வைக்கப்பட்டுள்ளது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 லட்சம் விண்ணப்பங்கள் எல்லாமே எடுத்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா பிரித்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகனின் அறுபடை வீடுகளில் மூணாம் படை வீடு என்று அழைக்கப்படும் பழனி முருகன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் 296 பணியிடங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எழுத்து தேர்வு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் இந்த பணியிடங்கள் நிரப்பப்படும் என நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வெளியாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா இளநிலை உதவியாளர் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா tamil எழுத படிக்க தெரிந்தவர்கள் 10வது படிச்சிருந்தாலும் இன்ஜினியரிங் படிப்பு ஆகியவற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தபால் மூலமாகவும் கோவில் அலுவலகத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக தபால் மூலமாக ஸ்பீட் போஸ்ட் மூலிமா அவங்களுக்கு அனுப்பலாம். அப்படி இல்லைன்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் நேரடியாகவும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 8/1/2025 வந்து பார்த்திங்கன்னா அவகாசம் முடிந்த நிலையில் இந்த பணியிடங்களுக்கு தமிழகம் முழுவதிலும் இருந்து பல ஆர்வத்துடன் விண்ணப்பித்து இருந்தது தெரிய வந்தது. 8/1/2025 பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் முடிஞ்சிச்சு. இந்த 296 வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பிரபலமான கோயில் வந்து பார்த்திங்கன்னா பழனி முருகன் கோயில். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஆர்வத்தோட 1 லட்சம் விண்ணப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அறநிலையத்துறை வேலை என்பதால் கை நிறைய சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சலுகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குறைந்த கல்வி தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு கூட பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் விண்ணப்பங்கள் விண்ணப்பித்திருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் குறைந்தபட்சம் 8வது இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட டிகிரி படிச்சிங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 296 வேகன்சிக்கு 1 லட்சம் விண்ணப்பங்கள் வரப்பெற்றுள்ளதாக சொல்லியிருக்காங்க அதிகாரியால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விண்ணப்ப மனுக்கள் மூட்டை மூட்டையாக தேவஸ்தான அலுவலகத்தில் குவிக்க வைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவை பரிசீலனை செய்யப்பட்டு எந்த தேதிகளில் நேர்முக தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் என்ன நிலையில் இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 8/1/2025க்கு முன்னாடி போயிருந்துச்சுன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தானத்தில் மூட்டை மூட்டையாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் உங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா 8/1/2025க்கு மேலே போயிருந்தால் அவங்களுடைய அலுவலக நேரம் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமுக்கு மேலே போயிருந்தால் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 296 வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் விண்ணப்பங்கும் போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எது இருக்குதோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி வந்து இப்போ ரிஜெக்ட் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. எப்படிலாம் ரிஜெக்ட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குறிப்பு வச்சுருப்பாங்க. அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்காவாக அனுப்பியிருந்தீங்கன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூ எப்போ கூப்பிடுவாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எப்போ நேர்காணல்னு சொல்லி தமிழ்நாட்டில் கொடுத்துருப்போம். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு Jobs. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ இன்டர்வியூ வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலு காலேஜ் இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லீவாக இருக்கும்போது, காலேஜ் லீவாக இருக்காது, ஸ்கூல் லீவாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2025 ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் லீவாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிட்டு இன்டர்வியூ வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னோட கணிப்பு மட்டும்தான். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்ததை பற்றி சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது தேவஸ்தானம் எப்படி முடிவு பண்ணுதுன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, எப்போ இன்டர்வியூ வரும் எப்போ இன்டர்வியூ வரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ 96 வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் விட்டுருந்தாங்க. அதுக்கு 1 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரப்பெற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராசஸ் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது போன்ற வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடி கிடைச்சுன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணும். இது போன்ற பயனுள்ள தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும். Thanks for வாட்சிங்.